சொல்லலாம். என்னோட பேர் கவிதா. இப்போ சஷ்டாஷ்டகம்னா என்னதுன்னா 6 8ஆம் இடம். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து 6 8ஆம் இடம் சேரும்போது 6 வந்து சஷ்டம், அஷ்டகம் வந்து 8ஆம் இடம். ஸோ 6 8ஆம் இடம் சேரும்போது அது சஷ்டாஷ்டக தோஷமாகுது. இப்போ மேஷ ராசி அப்படின்னு வச்சுட்டோம்னா, இப்போ மேஷ ராசி வந்து 1ஆம் இடம் அப்படின்னும் போது அதோட சஷ்டாஷ்டகம் பார்க்கும்போது 8ஆம் இடம் வரும். ஸோ 8ஆம் இடம் வந்து விருச்சிகம். இப்போ இதில் வந்து அனுகூல சஷ்டாஷ்டகமும் இருக்குது, அனுகூலம் இல்லாத சஷ்டாஷ்டகமும் இருக்குது. இப்போ மேஷமும் விருச்சிகமும் வந்து செவ்வாயோட அதிபதி வர்றதால இப்போ அது வந்து 1ஆம் இடம் 8ஆம் இடம் கணக்கு வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம் அப்படின்னு வரும். இப்போ வந்து விருச்சிகத்துக்கு மேஷம் வந்து 6ஆம் இடமா வரும், மேஷத்துக்கு விருச்சிகம் வந்து 8ஆம் இடமா வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இது ரெண்டும் அனுகூல சஷ்டாஷ்டகம்னு சொல்லலாம். இப்போ அதே போல் வந்து துலாமும் ரிஷபமும் எடுத்துக்கலாம். ஸோ துலாம் வந்து 1ஆம் இடம்னு வரும்போது ரிஷபம் வந்து 8ஆம் இடமா வரும். ஸோ ரிஷபத்துக்கு துலாம் வந்து 6ஆம் இடமா வரும். ஸோ இதுவும் வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம். ஏன்னா இது ரெண்டுத்துக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து அதிபதியாக இருக்கிறதால அவங்க அது ரெண்டும் ஒத்து போயிடும். ஸோ இப்போ இதே வந்து நம்ம இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதோட 6ஆம் இடம் வந்து சனியா மகர ராசி வரும். ஸோ இப்போ இது வந்து சூரியனும் சனியும் வந்து எதிர் எதிர் கிரகங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இது இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தை வந்து நம்ம இணைக்கும் போது வந்து அது வந்து எப்பவுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து எப்பவுமே பிரச்சனையாகவே இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடம் வந்து ஒத்து போகாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து விருச்சிகம் மேஷம் இணைக்கலாம். ஸோ துலாமும் ரிஷபமும் இணைக்கலாம். மற்றபடி மற்ற எதுவுமே 6 8ஆம் இடம் வரும்போது வந்து நம்ம திருமண பொருத்தத்தில் இணைச்சோம்னா வந்து அது எப்பவுமே தகராறாக தான் இருக்கும், எப்பவுமே பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி.